தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நினைவு திரும்பாமலே மத்திய அமைச்சர் காலமானார். நினைவு திரும்பாமலே மத்திய அமைச்சர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். வாஜ்பாய் அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக இருந்தவர் திமுகவை சார்ந்த முரசொலி மாறன். இவர் கருணாநிதி அவர்களுடைய மருமகன் ஆவார். கருணாநிதி அவர்களுடைய அக்கால் மகன் ஆவார். முரசொலி மாறன் சென்னையிலிருந்து பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டவர். வாஜ்பாய் அமைச்சரவையில் வர்த்தக அமைச்சராக இருந்தார். இவர் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சுயநினைவின்றி நீண்ட காலமாக இருந்தார். ஏறத்தாழ ஓராண்டு காலத்துக்கு மேலாக சுயநினைவின்றி இருந்தார். அமெரிக்கா சென்று சிகிச்சை பெற்று வந்தார். திருப்பி மீண்டும் அவர் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நினைவு திரும்பாமலே ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அவர் காலமாகிவிட்டார். அப்பொழுது கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். வாஜ்பாய் அவர்கள் சென்னைக்கு வந்து முரசொலி மாறன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். ஆனால் முரசொலி மாறன் அவர்களுடைய மறைவுக்கு பின்பு அவருடைய மகன் தயாநிதி மாறன் திமுக சார்பில் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டு இரண்டு முறை மத்திய அமைச்சர் பதவி வகித்தார். நினைவு திரும்பாமலே மருத்துவமனையில் காலமான மத்திய அமைச்சர் யார் என்று சொன்னால் முரசொலி மாறன் ஆவார்.